அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று ஒம்போதில் அணிகளுடைய பெருக்கல் கணக்குகளை பார்த்து இருக்கிறோம். இப்போ அதில் பதினொன்றாம் கணக்கை பார்க்குறோம். பதினொன்றாம் கணக்கில் ரெண்டு அணி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏ அணி, ஏ அணி வந்து ஏபிசிடி, இன்னொன்று அலகணி ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. மூலை விடத்தில் மட்டும் ஒன்றுங்கிற நம்பர் வந்து மற்றதெல்லாம் ஜீரோன்னா அது அலகணின்னு பேர். அப்படின்னா A square minus A plus D into A, இதில் இதையெல்லாம் கூட்டி கழிச்சோம் அப்படின்னா B C minus A D into I two, B C minus A D into I two, I டூன்னு அலகணி. ஐ அலகணின்னா எப்படி வரணும்? ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று வரணும். அதுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? பிசி மைனஸ் ஏசி ஏடி இருக்கணும். இப்படி இருந்தால் இந்த இதுக்கு இந்த L H S equal to R H S என்ன செஞ்சிடலாம், நிரூபிடலாம். சரியா? அப்போ இந்த கணக்கை எப்படி செய்யறது அதை முதல்ல பார்ப்போம். முதல்ல எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிடுவோம். First L H S, L H S என்ன இருக்கு? A square minus A plus D into A. A ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? ஏ இன்டு ஏ. சரியா? ஏ இன்டு என்னது? ஏபி சிடி, அது ரெண்டு இடம் இருக்கணும். A B C D minus A plus D into A. ஏன்னா என்னது? அது அந்த அணியை போடணும், ஏபி சிடி. சரியா? இப்போ ஈக்குவல் டு இது எப்படி பெருக்கணும்? இந்த ரெண்டு அணியும் பெருக்க போகிறோம். இந்த அணியும் இந்த அணியும் பெருக்க போகிறோம். எப்படி பெருக்கணும்? ஏழு மாதிரி பெருக்கணும். ஞாபகம் இருக்கா? எந்த மாதிரி பெருக்கணும்? ஏழு மாதிரி. இது அப்புறம் இந்த நிரல், அப்புறம் இந்த நிரல், இந்த நிறை, இன்னொரு நிரல். இது ஏழு, ரெண்டு நாலு ஏழு வரும். அப்போ நாலு ஏழு வருமா? இதையும் இதையும் பெருக்கணும், அப்புறம் இதையும் பெருக்கணும், அப்புறம் இதை வச்சு இது இது நாலு ஏழு வரும். அப்போ இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு, நாலு ஏழு. அப்புறம் இந்த இது முடிஞ்சாச்சா? மைனஸ் ஏ பிளஸ் டியை வச்சு இதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கணும். அப்போ மைனஸ் இந்த ஏ பிளஸ் டி ஆனது இதையும் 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 எல்லாத்தையும் நாளையும் பெருக்கும். அப்போ அதை செய்யணும். ஃபர்ஸ்ட் இதை செய்வோம். முதல்ல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் இந்த நிறை பகுதியில் இந்த ஏ பிளஸ் ஏபி எழுதணும். ஏபி, அங்கே ஏசி, இங்கே ஏபி, அங்கே பிடி, இங்கே சிடி, இங்கே ஏசி, இங்கே சிடி, இங்கே பிடி. அடுத்து இந்த ஏ பிளஸ் டியை வச்சு இப்போ இருக்க போகிறோம். ஏ பிளஸ் டி இன்டு முதல் உறுப்பு ஏ, அடுத்து ஏ பிளஸ் டி இன்டு ரெண்டாவது உறுப்பு பி, அடுத்து கீழே ஏ பிளஸ் டி இன்டு மூணாவது உறுப்பு சி, அடுத்து ஏ பிளஸ் டி இன்டு நாலாவது உறுப்பு டி. இதை பெருக்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த முதல் ஒரு ஏயையும் ஏயையும் பெருக்கி இங்கே எழுது விட எழுதுவோம். ஏஏயும் பெருக்குன்னா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பியும் சியும் பெருக்குன்னா பிசி. நல்லா கவனிங்க, இந்த ஏ ஸ்கொயர்டையும் ஏ ஸ்கொயர்டையும் பெருக்கிறேன், பியையும் சியும் பெருக்கிறேன் ரெண்டாவது. அதே மாதிரி ஏயும் பியும் பெருக்கிறேன், பியும் டியும் பெருக்கிறேன். அப்போ A into B A B plus B into D B D. இங்கே சிஐ ஏயும் பெருக்கிறேன் ஏசி மாற்றி போட்டுக்கலாம். என்ன அப்புறம் டிஐ சியும் பெருக்கிறேன் சிடி அப்படி போட்டுக்கலாம். அடுத்தது சிஐயும் பியும் பெருக்கிறேன் பிசின்னு போட்டுக்கலாம். முதல்ல பி தான் வரும், அடுத்து டி ஸ்கொயர் மைனஸ் இந்த ஏ கொண்டு உள்ள பெருக்குங்க. ஏ கொண்டு உள்ள பெருக்கும்போது A D A into A A square அதுக்கடுத்து ஏடி. சரியா? அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? இதே மாதிரி அடுத்த ஸ்டெப்பு செய்யணும். ஏ ஸ்கொயர் ஏடி. அடுத்து பிஏ கொண்டு பெருக்கும்போது A B B D, B the first வரும். அடுத்து ஏசி சிடி. அடுத்தது டிஏ கொண்டு பெருக்கும்போது A D D square, A D plus D square. இந்த அணி முடிஞ்சிச்சு. இப்போ கீழே ரெண்டையும் கழிக்கணும். இப்போ இந்த மைனஸ் உள்ள போகும்போது ஒவ்வொரு உறுப்பாக கழிச்சுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு உறுப்பாக எப்படி கழிக்கிறது? ஏன்னா இங்கே ரெண்டு நம்பர் இருக்கு, அப்போ ப்ராக்கெட் போட்டு தான் கழிக்கணும். அப்போ சீக்குவல் டு நான் எப்படி கழிக்கிறேன்னு பாருங்க. இது ஒரு பெரிய அணியாக போடுறேன். A square plus B C minus இந்த இருக்குல்ல இந்த மைனஸ், இந்த மைனஸ் இதுக்கு மைனஸ் ஆக்கிரும், இதையும் மைனஸ் ஆக்கிரும். அப்போ ஒரே இடையே செஞ்சிடலாம். Minus A square minus A D. சரிதானா? அடுத்த ஸ்டெப்பில் கொஞ்சம் இடம் விட்டு ஏபி பிளஸ் பிடி இதையும் இதையும் கழிக்கிறோம்.
அப்போ ஏபி பிளஸ் பிடி மைனஸ், இந்த மைனஸ் உள்ளே போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா இதுக்கு மைனஸ் ஆக்கிரும், இதையும் மைனஸ் ஆக்கிரும். Minus AB minus பிடி. அடுத்து மூணாவது இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் கழிக்கணும். நான் கழித்தல் தான் இருக்கு. அப்போ இந்த உறுப்பை முதல்ல அப்படி கழிக்கிடுவோம். ஏசி பிளஸ் சிடி மைனஸ் இந்த மைனஸ் உள்ள போகும்போது இந்த மைனஸ் ஏசியை மைனஸ் ஆக்கிரும், சிடியை மைனஸ் ஆக்கிரும். மைனஸ் ஏசி மைனஸ் சிடி. சரியா? அடுத்தது இந்த உறுப்பை அப்படி எழுதுறோம். இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் கழிக்கணும். சரியா? இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் கழிக்கணும். அப்போ என்ன வரும்? முதல்ல பிசி பிளஸ் சிடி அப்படி எழுதிக்கிடுங்க. பிசி பிளஸ் டி ஸ்கொயர் அப்படி எழுதிக்கிடுங்க. Minus A D minus D square இப்படி வந்துடும். இப்போ அணியை முடிச்சுக்கிடுவோம். அடுத்த ஸ்டெப்பில் நல்லா கவனிங்க, எதெல்லாம் ஒத்த உறுப்பு இருக்கோ அதெல்லாம் அழிச்சிடலாம். இப்போ plus A square minus A square இருக்குது, இங்கே ப்ளஸ் ஏ ஸ்கொயர், இதை இதை அடிச்சிடலாம். அடுத்து மைனஸ் ஏபி மைனஸ் ஏபி அடி ப்ளஸ் ஏபி அடிச்சிடலாம். ப்ளஸ் பிடி மைனஸ் பிடி அடிச்சிடலாம். அப்போ அந்த இடத்துல ஜீரோ. இங்கே கவனிங்க, ப்ளஸ் ஏசி இங்கே மைனஸ் ஏசி, ப்ளஸ் சிடி இங்கே மைனஸ் சிடி அடிச்சிடலாம். அப்போ இந்த இடத்துல ஜீரோ. அப்போ equal to B C minus A D. சரியா? இந்த இடத்துல ஜீரோ, இந்த இடத்துல ஜீரோ. அது மாதிரி பிசி இங்கே இது அடிக்கலாம்ல, டி ஸ்கொயர்டையும் டி ஸ்கொயர் அடிச்சிடலாம். அப்புறம் பிசி மைனஸ் ஏடி இப்படி வருது. சரியா? அடுத்த ஸ்டெப்பில் நான் என்ன செய்ய போறோம்னா, இங்கே கவனிங்க, இந்த பிசி மைனஸ் ஏடி இங்கேயும் பொதுவாக இருக்குது, இங்கேயும் பொதுவாக இருக்குது. அப்போ நான் பிசி மைனஸ் ஏடியை பொதுவாக எடுத்துட்டோம்னா, பொதுவாக இருந்தால் எடுத்துடலாம்ல வெளியே, பொதுவாக எடுத்துட்டோம்னா அந்த பிசி மைனஸ் ஏடி இருந்த இடத்துல என்ன வரும்? ஒன்று வரும். ஏற்கனவே விதியப்படி நம்ம படிச்சிருக்கோம். அப்போது நான் என்ன செய்கிறேன், இந்த இடத்துல பிசி மைனஸ் ஏடியை வெளியே எடுத்துடுறேன். அப்படி வெளியே எடுத்தா அது இருந்த இடத்துல என்ன வரும்? ஒன்று வரும். ஏற்கனவே ஒரு ஜீரோ இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இங்கே அது இருந்த இடத்துல ஒன்று வரும். அப்போ நல்லா கவனிங்க, இந்த பிசி இருந்த இடத்துல நான் என்ன போட்டிருக்கேன்? ஒன்று போட்டிருக்கேன். இந்த பிசி மைனஸ் ஏடி இருந்த இடத்துல என்ன போட்டிருக்கேன்? ஒன்று போட்டிருக்கேன். இப்போ கவனிங்க, இப்போ பிசி மைனஸ் ஏடி, சரியா, இந்த பக்கம் இருக்கு. இது என்ன அணி? அலகணி, சரிதானா? அப்போ பிராக்கெட்ல ஐ டூ.
இப்போ என்ன வந்துருச்சு நம்மளுக்கு? வலது பக்கம் கிடைச்சிருச்சு. பாருங்க, வலது பக்கத்தை பாருங்க. பிசி மைனஸ் ஏடி ப்ராக்கெட்ல என்னது? ஐ டூ. அப்போ வலது பக்கம் கிடைச்சிருச்சா? எனவே என்ன எழுதிக்கணும்? அந்த இதை எழுதி A square minus A plus D into A is equal to B C minus A D I square என நிறுவப்பட்டது. இந்த கணக்கை அடிக்கடி என்ன செய்றாங்க அப்படின்னா காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, இடைப்பெரு தேர்வு எல்லாத்துலையும் இந்த கணக்கை அடிக்கடி கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். ஒரே ஒரு கான்செப்ட் தான். எப்படி எப்படி பெருக்கணும், பெருக்கல் கான்செப்ட் தான். அடுத்து பொதுவாக ஒன்று எடுக்கிறோம். இது அடுத்த இதை செய்யும் போது நம்மளுக்கு என்ன நடந்துருச்சு? வலது பக்கம் கிடைச்சிருச்சு. எனவே is equal to என்னது? ஆர்ஹெச்எஸ் என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். Is equal to RHS என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். இதுதானா? ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். இந்த கணக்கை நல்லா பார்த்துட்டு மாணவர்கள் உங்கள் நோட்டில் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடிக்கடி இந்த கணக்கு கேட்குறாம்பா, அதனால நல்லா செஞ்சு பாருங்க. இதுவும் போன கணக்கு. என்ன பதிமூணாவது கணக்கு வருதுல, பன்னெண்டாவது கணக்கு வருதுல, அந்த கணக்கு.